ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஆறுமுகம் சரோஜா தம்பதி வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே கூலி வேலைக்கு போய் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாங்க. ஒரு நாள் சரோஜா, என்னங்க வெளியே ரொம்ப மழை பெய்யுது, இதுக்கப்புறம் நம்மளை யாரும் வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கு ஆறுமுகம், ஆமாம் சரோஜா, இந்த மழை இப்போதைக்கு நிற்கிற மாதிரி தெரியல, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. சரோஜா வெளியே வந்து பார்த்தா ரொம்ப ஜோராக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மழையில நிறைய நண்டுகள் வந்து வெளியே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையும் பார்த்த சரோஜா ஒரு பெரிய பாத்திரத்து நிறைய நண்டுகளை எடுத்துட்டு போய் ஆறுமுகத்துக்கிட்ட காமிச்சா. இங்கே பார்த்தீங்களா, நமக்கு எவ்வளோ நண்டு கிடைச்சிருக்கு அப்படின்னா. அதை பார்த்ததும், ஆமாம் சரோஜா, இந்த நண்டுகள்லாம் உனக்கு எங்கேருந்து கிடைச்சிச்சு, எங்கேருந்து எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டான் ஆறுமுகம். அதுக்கு சரோஜா, இந்த நண்டெல்லாம் நம்ம வீட்டுக்கு வெளியே தாங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, மழை அதிகமாக வருது இல்லையா அப்படின்னு சொன்னா சரோஜா. அதுக்கு ஆறுமுகம், சரி சரோஜா, இன்னைக்கு நைட்டு இந்த நண்டுவை சூப் வச்சிடு, நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னான். அப்படி சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கிருந்த கட்டிலில் படுத்து நல்லா தூங்கிட்டான். சரோஜா நண்டுகளை சுத்தம் செஞ்சு நண்டு சூப் செஞ்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதும் ரெண்டு பேரும் அந்த மழைக்கு இதமாக சூடான நண்டு சூப்பை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதோட வாசனை ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. சரோஜா இப்படி சொன்னா, எனக்கு ஒரு யோசனை தோணுதுங்க, நம்ம ஏன் இந்த மழைக்கு இதமாக ஒரு சூப் கடை ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஆறுமுகம், ஆமாம் சரோஜா, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இந்த மழைக்கு நம்ம சூப்பு கடை ஆரம்பிச்சோன்னா நிறைய பேர் வந்து சூப்புகளை வாங்கி குடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் இந்த சூப்பை வாங்கி கொடுப்பாங்க. நீ சொன்ன மாதிரியே நம்ம ஒரு சூப் கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அடுத்த நாளே சரோஜா ஒரு மரத்துக்கடியில் சூப்பு கடையை ஆரம்பிச்சா. மழை ஜோராக பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. வாங்கம்மா வாங்க ஐயா, சூடான சூப் தயாராக இருக்குது அப்படின்னு சொன்னான். அப்படி கொஞ்ச நேரத்திலேயே மழை நின்றுடுச்சு. அங்கே வந்த பெரியவர், அம்மாடி எனக்கு ஒரு பிளேட் சூப் கொடுமா, இந்த மழைக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு சரோஜா, ஐயா நீங்கள் என் கடையில் ஒரு பிளேட் நண்டு சூப்பை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அப்போ தெரியும் எவ்வளோ ருசியாக இருக்குன்னு. இந்த சூப்புக்கு என் கையாலேயே நான் மசாலாவை அரைச்சி போட்டிருக்கேன், இருங்க உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னா சரோஜா. அந்த பெரியவருக்கு ஒரு பிளேட் சூப்பை கொடுத்தா. அங்கே வந்து சின்ன பசங்க, அக்கா எங்களுக்கு ரெண்டு பார்சல் சூப் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போனாங்க. ஆறுமுகம் அங்கே வந்து, சரோஜா நேரம் ஆகிடுச்சு, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. வீட்டுக்கு வந்ததும் ஆறுமுகம், சரோஜா சூப் கடைலாம் எப்படி போகுது, நல்லா போகுதா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதும் அவங்க ரெண்டு பேரும் அங்கே படுத்து நிம்மதியாக தூங்கிட்டாங்க.
மறுநாள் காலையில் சரோஜா ஆறுமுகத்துக்கிட்ட இப்படி சொன்னா, என்னங்க நான் கடைக்கு போகிறேன், நான் சொன்ன எல்லா பொருட்களையும் மறக்காமல் அண்ணாச்சி கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து வைங்க, அப்போ தான் நைட்டு நான் வந்ததும் மசாலாக்களை அரைச்சி கடைக்கு எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி சூப் கடைக்கு வந்தா. அங்கே வந்த எல்லார்கிட்டேயும் சரோஜா இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா, இந்த நண்டு சூப்பை என் கையில் அரைச்ச மசாலாவாலேயே நான் செய்கிறேன், இதை சாப்பிட்டு பாருங்க, இதோட ருசி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களும் இந்த சூப்பை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இது எல்லாத்தையும் பார்த்த ஒரு அம்மா வந்து சரோஜா கிட்ட இப்படி கேட்டாங்க, அம்மா உங்கள் கடையில் எனக்கு வேலை இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு சரோஜா, ஆமாம் நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, என்கிட்ட வந்து வேலை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சரோஜா அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கு அவங்க, அம்மா என் பேர் உமா, நான் பக்கத்து கிராமத்துல இருந்து தான் வரேன், என்னுடைய குடும்பம் ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கு, நாங்கள் சாப்பாட்டுக்கே ரொம்பவும் கஷ்டப்படுறோம், உங்கள் கடையில் ஒரு வேலை போட்டு கொடுங்கம்மா, உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போகும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கு சரோஜா, சரிம்மா நீ கஷ்டப்படுறன்னு சொல்கிற, நாளையிலிருந்து நீ வேலைக்கு வந்துடு அப்படின்னு சொன்னா சரோஜா. இப்படியே ரெண்டு மூணு மாசங்கள் போச்சு. உமா சரோஜா கிட்டேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சரோஜா இன்னொரு சூப் கடையும் ஆரம்பிச்சா. அந்த கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. சாயங்காலம் ஆனதும் உமா சரோஜா கிட்ட வந்து, அக்கா இந்தாங்க சூப் கடையில் வந்த லாப பணம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனான். சரோஜா ஆறுமுகத்துக்கிட்ட இப்படி சொன்னான், என்னங்க பக்கத்து கிராமத்தில் நம்ம சூப் கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னான். ஆமாம், சரோஜா சொன்ன மாதிரியே பக்கத்து கிராமத்தில் அவளுடைய சூப் கடை ரொம்பவும் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. நிறைய பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ரெண்டு மூணு வாரங்கள் போச்சு. ஒரு நாள் ஆறுமுகம், சரோஜா நம்ம பக்கத்து கிராமத்தில் ஒரு சூப் கடை இருக்குல்ல, அதோடைய லாபம் வர வர கம்மியாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னான். அதுக்கு சரோஜா, ஆமாங்க நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நல்ல லாபம் தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ என்னன்னு தெரியல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு சரோஜா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எனக்கு அந்த உமா மேலே தான் டவுட்டாக இருக்குது, நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதும் அவங்க ரெண்டு பேரும் நல்லா படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் உமா இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா, என்னங்க இவ்வளோ நாளாக நான் வேலை செய்கிற கடையிலிருந்து அவங்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் பணமாக எடுத்துட்டு வந்து சேர்த்து வச்சுருக்கேன் நம்ம குழந்தையோட மருத்துவ செலவுக்காக. ஆனால் என்ன பண்ணுறது, அப்படி செஞ்சோம் நம்மளால் முழு பணத்தை கொண்டு வர முடியலையே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு சரோஜா நடந்து வந்துக்கிட்டு இருந்தா. சரோஜா வந்ததும் உமா இப்படி சொன்னா, அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்கள் கடையிலிருந்து பணத்தை எடுத்திருக்க கூடாது, நான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு புரியுது, நான் இதுக்கப்புறம் இந்த தப்பை செய்ய மாட்டேம்மா, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு சரோஜா, ஏன் உமா நீ என்கிட்ட கேட்டிருந்தா நானே உனக்கு அந்த பணத்தை கொடுத்துருப்பேன்ல, நீ ஏன் இப்படி பண்ண சரி உமா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத. குழந்தை மருத்துவ செலவுக்கு எல்லா பணத்தையும் நாங்களே கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா சரோஜா. இப்படியே ரெண்டு மூணு மாசங்கள் போச்சு. ஒரு நாள் உமா தன்னுடைய மகளை சரோஜா வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்தா. அவ, ஆன்ட்டி உங்களுக்கு ரொம்பவும் நன்றி. எங்கள் அம்மா சொன்னாங்க, நீங்கள் தான் எனக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சீங்க, உங்களால் தான் நான் உயிரோட இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதும் உமா, ஆமாம்மா, நீங்கள் செஞ்ச உதவியால் தான் என் மக இன்னைக்கு உயிரோடவே இருக்கா. நான் உங்களுக்கு எப்போவும் நன்றி கடன் பட்டிருக்கேன். நீங்கள் செஞ்ச உதவியை நான் எப்போவும் மறக்க மாட்டேன். நான் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டா. இப்படியே அவங்க நாலு பேரும் ஒரு குடும்பமாக சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹால்னு கொடுத்துக்குங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.